ஹலோ அசோக், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து புதிதாக ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம் பார்த்துக்கிறோங்க. அதாவது நம்ம சில பக்கங்கள் வந்து ஒரு நாவல் எழுதியிருக்கோம். அந்த நாவல் வந்துட்டு அசோக் பற்றின அவர் வாழ்க்கையில் அவர் என்னமா நினைக்கிறாரோ நினைக்கிறாரோ அது மாற்றமடைகிறதுக்காண்டி தான், அவருக்காண்டி தான் அந்த நாவலை வந்து அவர் எழுதியிருக்காரு. அந்த நாவலை அவரை பற்றின அந்த குறிப்புகளை அதை வந்து புத்தகமாக இருந்தால் எழுதுனதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து அது ஒரு பதிவாக வந்து பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு தான் இதை அதை நம்மளுடைய நம்ம பேஸ் நம்ம பேசுகிற அந்த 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 மொழிகளில் நம்ம அதை மொழி பண்ணி வைப்போம், அதை அதை பதிவு பண்ணி வைப்போம்னு சொல்லிட்டு தான் அதை நம்ம பண்ணுறோம். வணக்கம், நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அது என்னென்னா, இப்போ சுலபமாக நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அது வந்து நம்ம பேச்சு போல் தான் நம்ம சுலபமாக பேசி ஆரம்பிச்சிருவோம்னா, அதாவது பெருமம்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் எப்படின்னா ரொம்பவே ஒரு வியப்பான கிராமம் தாங்க. அது எப்படின்னா நம்ம எப்படி சொல்கிறது, முக்கடல் வந்து சங்கமிக்கிற மாதிரி தான். அங்கே வந்து ஒரு மூணு பாதை சம சங்கமிக்கிற ஒரு மிகப்பெரிய பாதை தான் இருக்குது அந்த ஊருக்கு நம்ம போகிறது. அதில் வந்து நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, அது வந்து ஒரு அந்த பாதையை நம்ம ஒரு உழைப்பின் பாதையை எடுத்துக்கிட்டு தான் சொல்ல போகிறோம். அது வந்து வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்குள்ளே நம்ம பார்க்கும்போது எல்லாம் சுலபமாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கைங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் அங்கே அங்கே வாழ்கிற அந்த மக்களோட மனசு மட்டும் நூறு சதவீதம் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் அந்த அதுலேருந்து தான் தொடக்கமாக நம்ம கொண்டு வர போகிறோம். அங்கிட்டேருந்து தான் அவருக்கு அவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இந்த இந்த விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறது வந்துட்டு இந்த அசோக்கோட லைஃப்பை வந்து மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கைலாம், அதாவது நாளைக்குங்கிற அந்த நாள் வந்து நல்லா வரும், நம்ம உழைப்பால் எல்லாம் மாறும் அப்படின்னு நம்புறேன். அந்த நம்பிக்கை தான் அசோ அதாவது அசோக் உள்ளத்தில் எல்லாருடைய அந்த ஊரில் இருக்க வாழெல்லாம் ஒரு நம்பிக்கையில் இருக்காங்கன்னா, இவங்க அசோக்கோட மனசில் மட்டும் அந்த நம்பிக்கை வந்து கொஞ்சம் சோர்ந்து கிடக்குது. அவள் வந்து அந்த டைம்லேருந்து தான் இந்த கதையோட இந்த நம்ம எழுதின இந்த நாவலோட அத்தியாயம், இந்த மொதல் அத்தியாயமாக இந்த நம்ம ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் தான் ஸ்டார்டிங்கில் என்னென்னா, இப்போ ஒரு ஸ்டோரி மாதிரி தான் ஓப்பன் பண்ண அப்படிங்கிற மாதிரி தான் அசோக் தான் நம்ம கதையோட ஹீரோ. அவர் வந்துட்டு ஒரு ஒரு கதவு ஓரத்தில் வந்து அமர்ந்துட்டு இருக்காரு, உட்காந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன். அவர் வந்து அப்போ வந்து இது நம்ம கவிதை வடிவில் சும்மா சில இதெல்லாம் சேர்த்து தான் எழுதியிருக்கோம். அதை நம்ம சொல்லும்போது நம்ம பாணியிலே நம்ம சொல்லிடுவோம். இப்போ சூரியனை சூரியன் வந்து மேலேருந்து மேலே இருக்குது இல்லை, சூரியன் மேலே இருந்தாலும் அவன் அசோக்கோட மனசில் மட்டும் ரொம்ப ஒரே இருட்டாக இருக்குது. அவனுடைய அந்த கண்கள் எப்படி பண்ணி இப்படி அப்படியே ஒரு மாதிரி நெற்றியை பார்த்த மாதிரி ரொம்ப சோர்வு அடைஞ்சி அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அவன் என்னால் என்னால் வந்துட்டு யாரையுமே பெருமைப்படுத்த முடியல, என்னால் எதையுமே சாதிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனுக்குள்ளேயே ஒரு மனக்குமீறல் அப்படியே மனசுக்குள்ளே வந்து அப்படியே பேசிகிட்டே இருக்கான். அப்படியே உலகம் வந்து அவனோட சிரிப்பை மட்டும் தான் பார்க்குது. அவனுக்கு பின்னாடி இரு மறைஞ்சிருக்கிற அந்த பிரச்சனைகளை வந்து அவன் அவனுக்கு பின்னாடியும் பிரச்சனை இருக்குங்கிறத யாருமே புரிஞ்சிக்கல. அந்த அந்த மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலையில் இருக்க ஒரு பையன் தான் அசோக்கு. அவனை பற்றினதே ஒரு நாவல், இந்த நாவல் அவனை பற்றி தான். அப்படி நம்ம பார்க்குற போது அந்த அசோக் வந்து அந்த நிலவண்டியில் அந்த கதை வண்டியில் வந்து அமர்ந்துட்டு இருக்காரா. பிறகு அவங்க டேடி வந்து வராரு. அவங்க டேடி வந்து மாதுன்னு சொல்லிட்டு அவங்க டேடி வந்து அவங்க அசோக்குடைய அந்த தோளில் வந்து அப்படி பக்கமாக வந்துட்டு அவர் தோளில் கை வைக்கிறாரு. அசோக் அப்படியே திரும்பி கூட பார்க்கல, அப்படியே ஒரு மாதிரி மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காரு. நம்ம எதுக்கிட பிறந்த வளர்ந்தங்கிற மாதிரி அப்படியே சோர்வடைஞ்ச ஒரு நிலைமைகள் இருக்காரு. அப்போ தோளில் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே எதையும் துடிச்சிட்டு இருக்கா. அவங்க டேடி தொடுறது கூட அவங்க தெரியாமல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் தன்னை மறந்து த அதாவது ஃப்யூச்சரை பற்றின ஒரு எந்த ஒரு பிளானும் இல்லாமல் ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேஜில் தான் என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி தான் அவங்க அவங்க அசோக் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேஜில் இருக்கார். அதனால அப்படியே புலம்பிகிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்துட்டு அவங்க டேடி வந்து சொல்கிறாரு, இது அப்படியே அவங்க டேடியோட குரல் அப்படியே மெதுவாக வருது. ஆனால் அந்த குரல் குரல் என்னமோ மெதுவாக தான் வருது, அதனுடைய பொருள் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது. அவங்க டேடி கூப்பிட்றது, அவங்க சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது. அவர் டேடி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் டேடி தான் நான் முன்னாடி சொன்ன பேர், அதனால் அவர் டேடி என்ன சொல்கிறாருன்னா, உழைக்கிறவனுக்கு வருத்தம் வரக்கூடாது அசோக்கு, தோல்வி அதாவது ஒரு மாதிரி வருத்தம் வந்தாலும் தோல்வி வந்து வராது பார்த்துக்கிறேங்க, உழைக்கிறவன் எப்போவுமே தோல்வி அடைய மாட்டான் அப்படின்னு அவங்க டேடி வந்து சொல்கிறார். அசோக்கால் அது இந்த விஷயத்தை வந்து கேட்கக்கூட முடியல. ஏன்னா அவனோட கண்ணில் அப்படியே கொஞ்சம் மாதிரி அடிச்சு அப்படியே கண்ணு அப்படி கலங்கிட்டு வருங்க, கண்ணுக்குள்ளே அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிது. அதை அவன் அப்படியே மறைக்க அப்படி மறைக்கிற மாதிரி முயற்சி பண்ணுறான். ஏன்னா அந்தளவுக்கு அசோக் வந்து சோர்வு அடைஞ்சிருக்கான். அப்போ வந்து அவங்க அப்பா குரல் அப்படியே மெதுவாக அப்படியே அவனை திரும்பவும் அப்படியே அப்படியே மெதுவாக கேட்குது. அப்போ வந்து அசோக் சொல்கிறாரு, நான் வந்து ஓடுறேன் டாடி, ஒவ்வொரு நாளும் ஓடுறேன், ஒவ்வொரு தடவையும் ஓடுறேன். என்னால் வந்துட்டு என் முன்னாடி இருக்கிற அந்த வந்து எனக்கு முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்ல, நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த கதவு மூடிடுது. சிறு வயசுலாம் நமக்கு அந்த சண்டே ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்த மாதிரி தான், நான் போகிறதுக்கு முன்னாடி அந்த பெதஸ்தா குளத்தில் வேறு ஒருத்தன் வந்து இறங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அசோக் வந்து அவங்க டேடிட்டு சொல்கிறான். நான் ஒவ்வொரு டைமும் ட்ரை பண்ணுறேன் டேடி, ஆனால் அந்த எக்ஸாமில் வந்துட்டு ஏதோ ஒரு கட்டத்தில் அதை எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து க்ளோஸ் ஆயிடுது அப்படின்னு அவங்க டேடி உடனே இதை அசோக் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க டேடி வந்து சிரிக்கிறாரு. அதாவது அவங்க வந்து கேவலமாக சிரிக்கலை, அவ அவனை தட்டி எழுப்பணுங்கிறதுக்காண்டி அவர் ஒரு பிடித்தமான ஒரு ஒரு பிடித்தத்தை கொடுக்கணும், அசோக் வாழ்க்கையில் ஒரு கிரிப் உண்டாக்கணும்னு சொல்லிட்டு அவங்க டேடி சிரிச்சிட்டு சொல்கிறாரு. அதாவது கதவு வந்துட்டு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறல்ல அசோக்கு, அதாவது கதவு மூடுறது உன்னை நிறுத்துறதுக்கு இல்லைடா அசோக் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது கதவு கதவுகள் வந்து மூடுது இல்லை, அது வந்து உன்னை நிறுத்துறதுக்காக இல்லை. நீ ஒருவேளை ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உனக்கு கிடைக்கலன்னு நினச்சிக்கிற, நீனே ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கிக்க வேண்டியதானே, நீனே ஒரு கதவை உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் டேடி சொன்னது அப்படியே ரொம்ப ஆழமாக இருக்குல்ல. இது மேலோட்டமாக பார்த்தா இது ரொம்ப சாதாரணமாக இருக்கும், அது உள்ளுக்குள்ளே கவனித்து பார்த்தா ரொம்ப ஆழமாக இருக்கும். அந்த அசோக்கோட அந்த அவர் டேடி சொன்னது அந்த அவனோட உள்ளத்தில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிட்டு அப்படியே வீசுகிற அந்த காற்று கூட ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே அமைதியாகிடுச்சு பார்த்துக்கோங்க. ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு நிசப்தம், ரொம்ப ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டான். அப்படியே அந்த மனசுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த அமைதியே ஒரு மாதிரி அமைதியாயிட்டு பிறகு அந்த அந்த அமைதியெல்லாம் உடஞ்சி போகிற அளவுக்கு அப்படியே ஒரு குரல் வருவோம். அசோக்கு அசோக்குடைய நண்பனாக இந்த இடத்துல நம்ம இன்னொரு கேரக்டர் வந்து இன்வால்வ் பண்ணுறோம் பார்த்துக்கிறோங்க. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு குரல் வந்து கேட்குது அசோக் மறுபடியும். அவர் யாருன்னு பார்த்தா அசோக்கோட நண்பன் ஒருத்தன் வரான். அவன் பார்த்தா என்னாச்சு நண்பா என்னன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்குள்ளே ஓடி வரான். அசோக்கோட முகத்தை பார்த்ததும் அவன் குரலே மாறிடுச்சு. என்னாச்சு, ஏன் இவ்வளோ மந்தமாக இருக்க, என்னாச்சு ஒரு மாதிரி சோர்வாக இருக்கு ஏன் அப்படின்னு அப்படியே அசோக்கு பதில் சொல்ல வர்றதுக்குள்ளாரியே அவங்க நண்பன் கேட்குறான். அவங்க நண்பனுக்கு ஒரு பேர் இருக்குது, விஜய்ன்னு சொல்லி வச்சிருவான். விஜய் வந்துட்டு அப்படி கேள்வி கேட்கும். அவங்க எப்படின்னா அவங்க தாத்தா இருந்தால் எப்படி கேள்வி கேட்பாங்களோ அந்த போல் ஒரு பயங்கரமான ஒரு கேள்வி, ரொம்ப என்ன உரிமையோட இல்லைன்னா ஒரு நம்ம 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 வீட்டில் இருக்க பெரியவாள் வந்துட்டு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நம்மளை ஒரு ஒரு ஏன் ஏன்டா ஏன் ஏன் சோர்வாக இருக்கா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அவங்க அவங்க நண்பன் வந்து அதை கேட்குறாரு. என்ன அவங்க ஒரு ஒரு அதாவது ஒரு உங்க அவங்க தாத்தா கேட்குறது போல் கேட்குறாரு. உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு யாருடா சொன்னாங்க, நீயே சொல்கிறியா, அப்போ நான் ஏன் இத்தனை நாளாக உன் பக்கத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஊ ஊக்கமாக பேசுகிறாங்க. திடீர்னு அப்படியே அசோக் கையை பிடிச்சி அவர் அந்த ஒரு ஆறுதலான வார்த்தைகள்லாம் சொல்கிறாரு. அதாவது உனக்குன்னு ஒரு விழா வரும்னு நினைக்காத, நீ தான் ஒரு விழாவா விழாவாக வந்து விளங்கிடணும் பார்த்துரு, ஒரு விழாவாக ஆகிடும். ஒரு திருவிழா வந்து உனக்காண்டி ஒரு திருவிழா நடக்காது, நீ ஏன் ஒரு திருவிழாவாக மாறணுங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பூஸ்ட்டாக ஒரு மோட்டிவேஷனாக சொல்கிறாரு.
அதாவது நீ வந்து இங்கே இங்கேருந்து நிற்கிறேன்னு முடிவு பண்ணி நீ வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு லைஃபுக்கு வா. ஒன்று அதாவது முடியாதுங்கிற அந்த நம்ம முன்னாடியில் சொல்லியிருக்கோம்ல, அந்த மாதிரி முடியாதுங்கிற அந்த வேர்டை வந்துட்டு உன்னோட டிக்ஷனரிலேருந்து தூக்கி போடுங்கிற மாதிரி அவர் ரொம்ப ஆழமாக பேசுகிறாரு. இந்த அந்த வார்த்தையெல்லாம் அவருக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக பேசவும் அப்படியே ஒரு மாதிரி டேடியும் ஏற்கனவே பூஸ்ட் பண்ணியிருக்காரு. பிறகு இவங்க நண்பன் விஜய் வந்துட்டு ரொம்ப பூஸ்ட் பண்ணி பேசவும் அப்படியே அப்படியே உடம்புலையும் சரி மனசுலையும் சரி ஒரு மின்னல் அடித்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுது. அப்படியே ஒரு ஒரு புதுசாக ஒரு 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 ரெஃப்ரெஷ் ஆகிடுறாரு. நம்ம சிஸ்டத்தெல்லாம் ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி அவரும் அப்படியே சடனாக அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிடுறாரு. அப்புறம் திரும்ப அவங்க நண்பன் கேட்குறாரு, நல்லா முடியுமா விஜய்? நான் நிதானமாக அப்படியே நிதானமாக கேட்குறாரு, நல்லா முடியுமா விஜய் அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டு அப்படியே கார்த்தின்னு சொல்கிறாரு, முடியும், நீ நீ நம்பிக்கையோட மறுபடியும் எழுந்து அப்படின்னு சொல்லவும் நீ திரும்ப ட்ரை பண்ண, ஒரு எக்ஸாமில் தான் தோற்றுட்டேன், அதுக்காக லைஃப்பில் தோற்றுட்டு எல்லா எக்ஸாமையும் தோற்றுருவேன்னு முடிவு பண்ணிவிட்டு நீனாவே முடிவு பண்ணிட்டா எப்படி, அதனால் நீ திரும்ப ட்ரை பண்ண அசோக் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமே அசோக் அப்படியே எழும்பி நிற்கிறாரு. ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகு தான் அசோக்கோட அந்த பாதங்கள் வந்து அந்த அந்த நிலத்திலே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஊன்றப்ப அப்படியே ஒரு பெரிய ஒரு ஒரு அதாவது என்ன ஒரு பெரிய தாக்குதலையே தாங்கி நிற்கிற ஒரு போர் வீரனை மாதிரி அப்படி நிலத்து மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறாரு. அந்த அப்போ தான் வந்துட்டு அசோக் வந்து சொல்கிறாரு, நான் வந்துட்டு இங்கே இனிமேல் வந்து லைஃப்பில் வந்துட்டு அதாவது இடைநிற்றல் என்னோடய லைஃப்பில் இருக்காது. இந்த ஒரு கதையெல்லாம் சிறு வயதில் சொல்லியிருப்பாங்கல்ல, அம்புலி மாமா கதை மாதிரி, அதான் என்னென்னா அந்த விக்ரமாதித்தன் வேதா கதை மாதிரி. அது என்ன எத்தனை தடவை திரும்ப திரும்ப தப்பிச்சு போனாலும் அந்த வேதாளத்தை போயிட்டு விக்ரமாதித்தன் வந்து பிடிச்சிட்டு வந்த மாதிரி தான். அதாவது முயற்சியை கைவிடவே கூடாது. அது என்னைக்கு அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வருதோ அது வரையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த ஒரு உத்வேகம் வந்தோடனே நான் இனிமேல் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் அதுதான் முதல்ல வெற்றி அடையணுங்கிறதுக்கான ஒரு உத்வேகத்தை அடைஞ்சு அசோக் வந்துட்டு அன்றைக்கி தான் எழும்புறாரு. உடனே அசோக் வந்து எழும்பி அப்படியே அப்படியே எந்திரிச்சு நிற்கிறாருல்ல, அது அப்படியே ஒரு கவிதை பாணியில் சொல்லணும்னா அசோக் எழுந்து நின்ன உடனே அப்படியே காற்று கூட அப்படியே அப்படியே ஒரு மாறி வீசுகிற மாதிரி இருக்குது. அதாவது ரொம்ப ரகடாக நடந்துக்கிட்டு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தது கூட அப்படியே பரவசமான ஒரு நிலையை போல் அப்படியே வீச ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப மென்மையாக அவனுக்குள்ளேயே ஒரு உற்சாகமும் ஒரு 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 உற்சாகமான ஒரு ஒரு புது உணர்வு வருது. அப்போதான் அவன் முடி மனசில் முடிவு பண்ணுறான், இந்த தடவை நான் வந்து விழமாட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை அப்படியே மெதுவாக அவனோட மனசில் வந்து எழும்ப ஆரம்பிக்குது. அவன் வீட்டுக்கு முன்னாடி அந்த அவன் அவன் நினைக்கும் போதே இந்த மாதிரி நான் இனிமேல் விழமாட்டேன்னு அவன் நினைக்கும் போதே அவன் வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு ஒரு மாமரத்தை பார்க்குறான். அது பல முறை வந்து இலைகள் வந்து விழுந்தது. நமக்கு நம்ம அன்றைக்கி எதோட விட்டோமோ அதுலேருந்து மறுபடியும் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே அவன் அசோக் எந்திரிச்சு காலம்புரை எழுந்து பார்க்கும்போது அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாமரத்தை பார்க்குறாங்க. அந்த மாமரம் வந்துட்டு இலைகள் வந்து விழுந்தது போல் விழு இலைகள் வந்து விழுந்திருக்கு. இதான் பல முறை வந்துட்டு அது அது வந்து காஞ்சிருக்கு, அந்த இலைகள்லாம் விழுந்திருக்கு. பல முறை அந்த இலைகள் விழுந்தாலும் அது ஒவ்வொரு முறையும் தன்னோட அந்த காயத்தை காட்டிக்காமல் புதிய கிளைகளை வந்து தந்துகிட்டே இருக்குல்ல, அதை அதை வந்து அசோக் மனசுக்குள்ளே ஒரு ஒரு மோட்டிவேஷனாக வந்து எடுத்துக்கிறாரு. இந்த இந்த மாமரத்தை போல தான் நானும் இருக்க போகிறேன், இதோட இலைகள் வந்து எத்தனை முறை வந்து காஞ்சி விழுந்தாலும் அந்த இலைகள் விழுந்த இடத்துல ஒரு வடு இருக்கும்ல, ஒரு காயம் இருக்கு இருக்கும்ல, அதை வந்து காட்டிக்கிறாம அதை எப்படி திரும்ப வந்து ஒரு புது புதிதான கிளைகளை தருதோ அது போல தான் தனக்குள்ளேயே வந்துட்டு அவங்க அவருக்குள்ளேயே ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிறாரு. அவங்க டேடி அவங்க ஃப்ரெண்டு இதெல்லாம் கொடுத்தது ஒரு மோட்டிவேஷன் தான். அப்போ அவர் எழுந்ததுக்கு பிறகு அவருக்குள்ளே எழும்பின இந்த மோட்டிவேஷன் இதை அவர் பார்த்தோன்னே மனசுக்குள்ளே அந்த மரத்தை பார்க்கும்போது அவருக்கு அதான் தோணுச்சு, நானும் அந்த மரத்தை மாதிரி தான் இருக்க போகிறேன்னு அசோக் அவருக்குள்ளேயே தன்னை மெதுவாக சொல்ல ஆரம்பிச்சுக்கிறாரு.
அப்போ தான் வந்துட்டு அந்த அவங்க டேடி வந்து சொல்கிறாரு, அதாவது நீ வந்து மரம் வந்து என்றைக்குமே வந்து காற்றை பற்றி யோசிக்காத அசோக்கு, அது வந்து வேரை பற்றி மட்டும்தான் யோசிக்கும். ஒரு நீ இருக்கேன்னா நீ வந்துட்டு உன் உன் வேரான உன் உழைப்பை பற்றி தான் நம்பணும், உன் உழைப்பை தான் நீ நம்பணுமே தவிர தேவையில்லாத வந்து மனசுக்குள்ளே போட்டுக்கிற கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வர்றாரு. அந்த அந்த வார்த்தை அவர் டேடியும் திரும்ப அதை அவனுக்கு ஒரு உற்சாகத்தை சொன்ன உடனே அவனுக்குள்ளேயே ஒரு புதியான ஒரு உற்சாகம், அவனோட அதாவது அவனோட உள்ளத்துக்குள்ளே ஒரு புடி ஒரு வேர் வேர் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு பிடித்தம் வந்து ஏற்படுது. அன்னைக்கு நைட்டெலாம் பார்த்துக்கிறேங்க, இரவெல்லாம் நான் அசோக் வந்து தூக்கமே இல்லை, ஒரு மாதிரி தூங்காமல் அப்படியே ஒரு மாதிரி வாழ்க்கையோட அடுத்த அந்த சூழ்நிலையை நினச்சிட்டே படுத்துட்டு இருக்கேன். அவங்க வந்துட்டு அவ அந்த அதாவது ஒரு கவிதையாக சொல்லணும்னா வச்சுக்கிறேங்க, அந்த வறுமையோட அந்த சுவடு வந்து அவங்க வீட்டு சுவரில் எழுதியிருக்குங்கிற மாதிரி, அவங்க வீட்டு சுவர்லேயே இருக்குங்கிற மாதிரி அவங்க அப்படியே ஒரு மாதிரி தூக்கம் வராமல் புரண்டுட்டு படுத்துட்டு இருக்காரு அசோக் இந்த மோட்டிவேஷனுக்கு பிறகு அந்த நாள் நைட்டில். அப்போ வந்துட்டு அவங்க மம்மி இருக்காங்கல்ல, அவங்க மம்மி வந்து மாரியம்மாள்னு அவங்க பேர். அவங்க சமையல் அறையில் அடுத்த நாளுக்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாத்திரம் அந்த பாத்திரம் வந்து அவங்க வேலை சேர்க்குற அந்த பாத்திரங்கள்லாம் வந்து அந்த சத்தம் வந்து இவனுக்கு ஒரு மாதிரி வேதனையை தருது. நம்ம நம்மளால் எதுவும் செய்ய முடியலையே, நம்ம இவ்வளோ நாளாக வந்துட்டு இவங்க தானே நம்மளை பார்த்துக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம எதுவும் செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி, என்னால் எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே ஒரு துடிப்பு இருந்துகிட்டே இருக்குது. திடீர்னு மெதுவாக வந்துட்டு அப்படியே மெதுவாக வந்து அவனுக்குள்ளேயே ஒரு ஒரு சிந்தனை வந்து எழும்புது பார்த்துக்கிறேங்க. அசோக்கோட ஒரு நாள் கண்டிப்பாக இதை நம்ம மாற்றிடணும் அப்படின்னு அன்றைக்கி நைட்டு தான் அவன் வந்து முடிவு பண்ணுறாரு. நம்ம இந்த சூழ்நிலையை வந்துட்டு ஒரு நாள் கண்டிப்பாக வந்து மாற்றிடணும் அப்படிங்கிற அந்த அதாவது அந்த அந்த நாளினோட அந்த இரவில் வந்துட்டு அவர் ஒரு பெரிய முடிவு எடுக்கிறாரு. அந்த அவர் ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து அப்படியே மொதல் வரியாக எழுதி வைக்கிறாரு. இன்றைக்கி தான் வந்து நான் வந்து எழுந்திரிச்சிட்டேன், இனி நான் வந்துட்டு ஓய மாட்டேன் அப்படியே, அதாவது அந்த வெற்றி அடைகிற வரைக்கும் இனி தூங்க மாட்டேன், தூக்கம் இல்லாமல் இரவு பகலாக வந்துட்டு அந்த வெற்றி அடைகிற வரைக்கும் நான் ஓய மாட்டேங்கிற மாதிரி அதான் முதல் லைனாக அவர் வந்து எழுதிக்கிறார். இன்றைக்கி நான் அசோக் இன்று நான் எழுந்திருந்தேன் அப்படின்னு சொல்லி, நான் எழுந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல் வரியாக எழுந்த ஆரம்பிக்கிறார். அடுத்து வந்து அவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக எப்படி முன்னேறினாங்க அப்படிங்கிறதான். ஸோ அசோக்கோட அந்த அந்த அத்தியாயத்தோடைய ஒரு அடுத்த ஒரு நாளுடைய தொடக்கத்துக்குள்ளே வந்துட்டோம். என்னென்னா அசோக் வந்து அடுத்த நாள் வந்து காலையில் சூரியன் வந்து அப்படியே தட்டி எழுப்புறதுக்கு முன்னாடி அவராகவே சூரியனுக்கு முன்னவே எந்திரிச்சிட்டார் பார்த்துக்கோங்க. அப்படியே அவங்க மம்மிக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா நம்ம பையனா இது அப்படிங்கிற மாதிரி அவங்க டக்குன்னு இந்த நேரமே அவங்க நேரமாக எந்திரிச்சிட்டாங்களே அப்படின்னு. அசோக் வந்து இன்றைக்கி ஏன் இத்தனை சீக்கிரமாக எந்திரிச்சிக்க, என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, அதாவது அவங்க மம்மிகிட்ட வந்து அசோக் சொல்கிறாரு, அம்மா நேற்று வாஸ் நீங்கள் நேற்று பார்த்த வந்து அசோக் இது இல்லை, இன்றைக்கி புது அசோக், இன்றைக்கி எனக்கு சோறு இல்லை பார்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து என் வாழ்க்கையை வந்து நானே டேர்ன் பண்ணிக்க போகிறேன், மற்ற வந்து மாத்துறேன்னு நினச்சிட்டு இருந்தேன் முட்டாள்தனத்தை விட்டுட்டு என் வாழ்க்கையை நான் தான் வந்துட்டு டிசைன் பண்ண போகிறேன், நான் தான் வந்து மாற்றிக்கிற போகிறேன், என்னையை நான் வந்து சோர்வடையாமல் பார்த்துக்கிற போகிறேங்கிற மாதிரி ஒரு முகத்துலேயே ஒரு புதிய ஒரு உற்சாகம் அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க மம்மிக்கே வந்துட்டு அவங்க மம்மி இன்றைக்கி நான் வந்து தொடங்க போகிறேன் அப்படின்னு அவன் சொன்னவும் எதைன்னு சொல்லிட்டு அவ கேட்குறாங்க. இருந்தாலும் அவன் எதுவும் எந்த பதிலும் சொல்லலை. ஆனால் அம்மாவோட மனசுலேயே ஒரு நிம்மதி இருக்குது. அவன் நேரமாக எழும்பவும் அம்மாவோட மனசுலேயே ஒரு நிம்மதி இருக்குது. அவன் நேரமாக காலம்பரமாக எழுந்துட்டார்ல, அப்படியே அப்படியே அந்த கிராமத்தில் வந்து நமக்கு தெரியல, அதாவது பனிக்காலத்தில் வந்துட்டு அப்படியே குளிர் வந்துட்டு ரொம்ப குளிராக இருக்கும். அந்த குளிரான நேரத்துலேயும் வந்துட்டு அசோக் வந்து இந்த மாதிரி ஒரு ஓட ஆரம்பிக்கிறாரு. காலைல செருப்பு கூட போடலை பார்த்துக்கிறோங்க, அந்த நம்ம செருப்புன்னு தான் சொல்லுவோம், செருப்பு கூட அப்படி போடாமல் வந்துட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் எப்படின்னா ஒரு தன்னம்பிக்கையோடு ஓட ஆரம்பிக்கிறாரு. நார்மலாக இல்லை, அவர் ஓட்டமே வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு ஓடிட்டே இருக்கார். அதாவது ஒரு நாள் வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு நான் மாறுவேன், ஒரு நாள் என் வாழ்க்கையே வந்து மாறிடும், அதாவது யாரும் வந்து என்னை இழிவாக பார்க்காத அளவுக்கு நான் வந்து உயரடைவேங்கிற அந்த ஒரு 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 மாதிரி ஒரு தன்னம்பிக்கை இருக்குல்ல, அந்த தன்னம்பிக்கையோடு அப்படியே அப்படியே காற்று வந்து அவனுக்கு எதிராக வீசினாலும் அதை அவன் அவனை நிப்பாட்ட முடியல பார்த்துக்கோங்க. அவன் எதுவுமே இல்லாமல் அவன் என்றைக்குமே நிப்பாட்ட முடியாத ஒரு வேகத்தில் அப்படியே ஒரு தன்னம்பிக்கையோடு ஓடிட்டு இருக்கான் அந்த நாள் கிளம்புற நேரத்தில். அப்படியே அவன் ஓடிட்டு இருக்கும்போதே அவங்க நண்பன் வந்து கேட்குறாரு, பைக்கில் வந்துட்டு இருக்காரு, எதிரில் பார்க்கவும், ஏ என்ன அசோக்கு நேரமாக வந்துச்சு, இது ஓடிட்டுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவங்க அசோக் வந்து அவருக்குள்ள இந்த கான்ஃபிடென்ட் எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, நான் நான் வந்துட்டு ஓட மாட்டேன் விஜய், நான் வந்துட்டு நீ பறக்க போகிறேன் அப்படின்னு. அப்படியே அதாவது நான் பறக்க போகிறேன், என் நிழல் கூட இனிமேல் என்னை வந்து தொடர்ந்து பிடிக்க முடியாது பார்த்துக்கோங்க. அந்த அப்படியே வந்து எப்படின்னா ஒரு ஒரு கார்த்திகே ஒரு மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு வார்த்தை வந்து வேறு மாதிரி ப பேச்சும் சரி காலம்புரை எழுந்ததே ஒரு ஆச்சரியம். அதுக்கு பிறகு ஓடுறாரு, அவர் பேச்சு ஒரு வித்தியாசமாக இருக்குது, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி அதாவது விஜய்க்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அவர் அந்த ஓட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு உடனே வீட்டுக்கு திரும்புறாரு. எதிரில் பார்த்தா அவருக்கு அந்த கல்வியெல்லாம் கற்றுக் கொடுத்த அந்த ஆசான் வந்து வந்துட்டு இருக்காரு. என்ன என்ன அசோக்கு காலம்பரமே எழுந்திரிச்சிட்டு என்ன இன்றைக்கி ஏதாவது எக்ஸாமுக்காண்டி போறியா, தேர்வா, என்ன இன்றைக்கி நேரமாக எழும்பிட்டியே அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு அவர் வந்து அசோக் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அவர் அதான் திடமாக பழிச்சுறாரு, வாழ்க்கையே ஒரு தேர்வு தான் சார், நான் அதில் வெற்றி பெறாமல் விட மாட்டேங்கிற மாதிரி ஒரு பஞ்சு டைலாக்லாம் போட்டுட்டு அப்படியே போகிறாரு. ஆசிரியரும் அப்படியே பா ஆசிரியர் உடனே அந்த ஆசிரியர் எப்படி பார்க்குறாரு, என்ன ஏன் நீ நம்ம அசோக் வந்து பஞ்சு டைலாக்லாம் போட்டுருக்கா, நம்ம ஒன்று கேட்க அவன் ஒரு பஞ்சை போட்டு போகிறேங்கிற மாதிரி அப்படியே அப்படியே திகைப்போட பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அசோக் முன்னாடி பார்த்த மாதிரி இல்லையே, இன்றைக்கி இது ஒரு அதாவது இது போராடுறதுக்குன்னு பிறந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு போகிறாங்கிற மாதிரி அப்படியே வாழ்க்கையை போராட்டங்கிற மாதிரி ஏதோ ஃபிலாசபிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஆசிரியருக்கு ஒரு மாதிரி திகைப்போட இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி அவரும் கிளம்பிட்டார். ஸோ அந்த நாள் வந்துட்டு அப்படியே அசோக் லைஃப்பில் அப்படியே லைஃபாக பிறகு ஈவினிங் ஆயிடுது. அன்னைக்கு நைட்டு வந்து அவரோட டைரியில் எழுதுறாரு, இன்னிலேருந்து அதாவது வெற்றி வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நான் நிற்க மாட்டேங்கிறத அவங்க டைரியில் அன்னைக்கு டைரியில் அசோக்கோட டைரியில் எழுதுறாரு. இன்னையிலேருந்து வெற்றி நான் கிடைக்கிற வரைக்கும் நான் நிற்க மாட்டேன் அப்படிங்கிறது போல் அவர் எழுதுறாரு. அவள் அப்படியே க அப்படியே அவனுடைய கண்கள்லாம் கலங்குது, மனசெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. ஆனாலும் ஒரு உறுதி மட்டும் இருக்குது. அந்த இரவில் அப்படியே அசோக் ஏதோ புதுசாக பிறந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக இருக்கான். அதாவது இனி வந்துட்டு இந்த அசோக்குங்கிற அந்த நிலைமையை அப்படியே மாற்ற போகிறாரு டேர்னாக. இப்போ வந்து ஒரு ஐஏஎஸ் அசோக் அப்படிங்கிற மாதிரி ஒரு இங்கே இருக்க நீ அங்கே போகிற மாதிரி ஒரு ஒரு லெவலே மாற்றுற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டில் அவனுக்குள்ளேயே ஒரு ஒரு உத்வேகத்தை அவனுக்கு அவனே சொல்லிக்கிற பார்த்துக்கிறேன். நான் இந்த அசோக் வந்து இனி சாதாரணமாக அசோக்கா இல்லாமல் இனி ஒரு ஐஏஎஸ் ஆக போகிறேன் அந்த மாதிரி ஒரு ஒரு மோட்டிவான ஒரு கான்ஃபிடென்ட்டில் அப்படியே அந்த நாளை வந்து அந்த டைரியில் அவன் அப்படி தான் எழுந்துறேன். ஸோ இது வரைக்கும் நான் நான் எழுதுனதை சொன்னது வந்து என்னோடய முதல் அத்தியாயமும் அசோக்கோட அந்த நாவலில் எழுதின ஒரு முதல் அத்தியாயத்தை தான் நான் வந்து ஒரு ஸ்டோரியாக வந்து சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம சொல்ல போகிறது வந்துட்டு அசோக்கோடைய அந்த அனுபவங்களில் அந்த அவர் எழுதின அந்த நாவலுடைய அத்தியாயத்தோட இரண்டாவது பகுதி, அதாவது வெற்றியை நோக்கி முதல் அடி அப்படிங்கிறதே அதில் நான் எழுதியிருக்கிறது வந்து அப்படியே அந்த தலைப்பில் எழுதியிருக்கேன். அதை தான் நம்ம இன்றைக்கி கண்டினியூஸாக பேச போகிறோம். அடுத்த நாள் வந்து அப்படியே மாலையில் அந்த நம்ம என்ன சொல்கிறது, கதிரவன் சூரியன் சூரியன் வந்து மஞ்சள் அப்படியே மங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் கிராமத்தில் எல்லா வீட்லேயும் மெல்ல மெல்ல விளக்கேற்ற அப்படியே ஆரம்பிக்கிறாங்க பார்த்திங்க. அசோக்கோட மனசில் மட்டும் ஒரு புதுசாக ஒரு ஒளி வந்து அப்படியே தெரியுது. இல்லை ஒரு ஒரு என்னென்னா வாழ்க்கையை மாற்ற போகிற ஒரு தீர்மானத்தின் ஒளின்னு நம்ம சொல்லிடுவோம். அப்படியே ஒரு மாதிரி தீர்மானம் பண்ண மாதிரி ஒரு எல்லோரும் வீட்லேயும் வெளிச்சம் இருக்குது, இவ மனசுக்குள்ளே வெளிச்சம் இருக்குது. அவன் வாழ்க்கையே ஒரு மாற்ற போகிற ஒரு தீர்மானத்தோட ஒரு ஒளியாக தெரியுது. அவள் அப்படியே அவள் சொன்னதெல்லாம் அவங்க அவன் நண்பனும் சரி அவள் டேடியும் சொன்னதெல்லாம் அவங்க மனசுலேயே இருந்துகிட்டே இருக்குது. நான் முடிப்பேன், எந்த தடையும் இல்லாமல் என்னை எந்த தடையும் நான் வந்து பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன், என்னை யாரும் நிறுத்த முடியாது, நான் மெதுவாகவாவது அப்படியே வந்துட்டு அப்படியே அவனுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து மெதுவாக என்னால் முடிஞ்ச தூரத்தை நான் பயணிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் நான் சோர்வடைய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார்.